வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் நடித்த அரசு திரைப்படம் எடுத்த ஒரு இடத்த தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
மல்லிகை மல்லிகை பந்தலே அடி மணக்கும் மல்லிகை பந்தலே.
இந்த திரைப்படத்தில் வடிவேல் சார் நகைச்சுவை காட்சியில் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பாருங்க.
கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட்.
இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக
உன்னை யாரு சேர்த்துக்க சொன்னா? உன்னை வெளியே அனுப்பிட்டு இவர் எங்க தங்கிக்க?
சிம்ரன் மேடம் நடிச்சிருப்பாங்க.
என்ன செய்வேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா அப்படி ஈஸ்வரா.
இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளிவந்திருக்குங்க. இன்றைய கணக்குப்படி பார்த்தா சரியாக இருபத்தி ஒரு வருடங்கள் ஆகுதுங்க. இருபத்தி ஒரு வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த ஒரு இடம் இன்னைக்கு எப்படி இருக்கும், இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
சத்திரியனா இருக்கிறத விட சாணக்கியனா இருக்கிறது புத்திசாலித்தனம்.
ஆமா, இப்படி சொல்லி சொல்லி நாலு பிள்ளைகளை பெத்ததான்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கும்பகோணங்க எல்லாருக்கும் தெரியும், மிகவும் புகழ்பெற்ற ஒரு கும்பகோணம் என்பது. அந்த கும்பகோணத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய
வேணு சாஸ்திரிகள் நம்பர் டுவெல் உடையாளூர் அக்ரஹாரம்.
ஐயையோ,
உடையாளூர் அக்ரஹாரங்க. இந்த இடத்துல எடுத்த காட்சிகளை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த மருதாச்சல அக்ரஹாரத்துக்கே கோடு கிழிக்கிறான்டா.
முதல் கட்ட காட்சியில் ஒருத்தர் சைக்கிளை வந்துட்டு ப பயந்துட்டு திரும்பி போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
ஐயோ மருதாச்சலம், இன்னைக்கு இவங்கிட்ட மாட்டினோம் அவ்வளவுதான்.
அந்த இடத்துல சரத்குமார் சார் வந்து வேணு சாஸ்திரிகள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி அட்ரஸ் கேட்குற மாதிரி காட்சி வருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், சரத்குமார் சார் சாருடைய பின்பக்கத்தில் இந்த ஈவி போஸ்ட்டு கிராஸாக நிற்கிது பார்த்தீங்களா, அந்த போஸ்ட்டு தெரியும் பாருங்கள்.
வேணு சாஸ்திரிகள் வீடு இந்த அட்ரஸ்
இதே தெரு தான், பன்னெண்டாம் நம்பர் வீடு.
ஹலோ, ரைட்டா லெஃப்டான்னு சரத்குமார் சார் கேட்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிற இப்போ நீங்கள் பாருங்க, அந்த தெரு வழியில் ஓடி போகிற மாதிரி தான் அந்த காட்சி எடுத்திருப்பாங்க.
ரைட்டா லெஃப்டா?
ரைட்டா போவே வழியே காணாதுல, ரைட்டா லெஃப்டா வேற ஆளா விடுங்க.
நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அக்ரஹார தெருவில் தாங்க பாவா லட்சுமணன் சார் வந்து கத்தியால் கோடு போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
மாமி கோடு கோணலா போகுது, கொஞ்சம் அடிச்சுக்க.
இதே தெருவில் தாங்க கத்தியை ரெண்டோட சொறி வச்சுட்டு உட்கார மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
இன்னைக்கு அருவா ரத்தம் பார்க்காம போ.
சரத்குமார் சார் இதே தெருவில் நடந்து வரும்போது தாங்க காலில் கத்தி அடிக்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
இவ்வளோ பெரிய கத்தி இங்கே.
சரத்குமார் சார் கத்தியை அப்படியே தூக்கி எறியும் பொழுது அது நம்ம பாவா லட்சுமணன் சார் கையில் இருக்கக்கூடிய குவார்டர் பாட்டில் உடைக்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
யார் காலையாவது பட்டுருச்சுன்னா
கோட்டையும் உடச்சிட்டு கோட்டையும் தாண்டான செய்யும் லட்சுமணன் சார் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வரும் பார்த்தீங்களா? அந்த காட்சி எடுத்த இடம் பண்ணி பாருங்க தாங்க. அந்த செவுத்துடைய முனையில் தாங்க அவர் உட்காந்துட்டு இருப்பார்.
கோட்டை உடைச்சிட்டு கோட்டையும் தாண்டானா? அடி.
அங்கே தெரியுது பார்த்தீங்களா, வெள்ளை கலரில் ஒரு வாட்டர் டேங்க் தெரியுது பார்த்தீங்களா? இந்த டேங்க் இந்த இடம் இந்த திரைப்படம் வரும்பொழுது அடிக்கிற பம்பாக இருந்திருக்கு. அந்த காட்சியில் அது நல்லா கவராக இருக்கும் பாருங்க.
ஐயா,
வேற யாரையோ துரத்துற மாதிரி துரத்துறீங்க. நான் அட்ரஸ் தானே கேட்டேன்.
ஐயோ, முத
சரத்குமார் சார் கத்தியாக வெட்டத்துக்காக லட்சுமணன் சார் பின்பக்கம் ஓடி வருவாங்க. அந்த காட்சியில் பாருங்கள், அந்த இடத்த நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
அட்ரஸ் கேட்டதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீட்டை தாங்க இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய வேணு சாஸ்திரிகளோட வீடு. அதாவது பார்த்தீங்கன்னா டெல்லி கணேஷ் சாரோடைய வீடுன்னு சொல்லலாம், அல்லது சிம்ரன் மேடமுடைய வீடுன்னு சொல்லலாம்.
வேணு சாஸ்திரிகள் வீடு.
நான் தான்.
வணக்கங்க.
வணக்கம்.
என் பேரு
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இது ஏ திசையில் இருந்தாங்க சரத்குமார் சார் பேசுகிற மாதிரி இந்த காட்சியை பதிவு பண்ணியிருப்பாங்க.
ராகவன் மாமா அனுப்பிச்சு வச்சாங்க.
அப்படியா?
சரத்குமார் சார் பேசக்கூடிய காட்சியில் பின்பக்கமாக ஒரு வண்டி நிற்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த வண்டி நிற்கிற இடம் பாருங்கள், அந்த பில்லு முளைச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் தாங்க.
இவ என் ஆத்துக்காரி கோமதி.
வணக்கங்க.
வணக்கம்.
அவ என் மூத்த பொண்ணு மீரா. மீரா இங்க வா.
ம்
மேலும் இந்த வீடு தான் வேணு சாஸ்திரி அவர்களுடைய வீடு என்பது சாட்சியாக பார்த்தீங்கன்னா சரத்குமார் சார் வந்து பேசுவார் ஒரு குழந்தைகிட்ட. அந்த காட்சியில் பாருங்கள், இந்த வீட்டை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
சாப்பிட்டியா?
சரத்குமார் சார் வந்து வெளியே நிற்பாருங்க. அந்த காட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னல் நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த ஜன்னலுக்கு மேலே ஒரு சின்ன ஆர்ச்சி பார்த்தீங்களா, அந்த ஆர்ச்சி நல்லா கவராக இருக்கும் பாருங்க.
மாமா கோயிலுக்கு போயிருக்கார். உன்னை டிஃபன் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு வர சொன்னார். உள்ள வா.
மற்றொரு காட்சியில் இந்த மாடம் பார்த்தீங்களா, அந்த கதவு பார்த்து தெரிஞ்சு பார்த்தீங்களா மாடம். இந்த மாடம் நல்லா க்ளோஸ் அப்பில் காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
இருபது நாளைக்கு முன்னால நான் என்ன கலர்ல புடவை கட்டிட்டு இருந்தேன்னு இப்ப கேட்டா கூட சரியா சொல்லுவா.
சரத்குமார் சாரும் சிம்ரன் மேடமும் பேசிட்டு வர மாதிரி ஒரு காட்சி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த தெருமுனையில் தாங்க எடுத்திருப்பாங்க.
நீங்க மட்டும்தானா இல்ல வீட்ல வேற யாராவது?
இந்த இடம் தான் அந்த இடம் என்பது சாட்சியாக பார்த்தீங்கன்னா பாருங்க, நான் உங்களுக்கு தெரிஞ்சு பார்த்தீங்களா அந்த வீட்டுடைய சைடு அந்த கார்னர்ஸ் வேலை பின்பக்கம் தெரியக்கூடிய தென்னை மரம், இந்த இரண்டுமே அந்த காட்சியில் கவராக இருக்கும் பாருங்கள்.
நிறைய பேசுறவங்க பொய் சொல்லுவாங்கன்னு சொல்லுவா. நானும் உங்களை
அடுத்ததான் அந்த திரைப்படத்தில் வரக்கூடிய வடிவேல் சாரோட வீட்டை பார்க்க போகிறோங்க.
எதுக்கு இப்ப வாசல் நின்று ஏலம் போடுற? பிச்சை மணி நொச்ச மணி நின்று.
ஆ
நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த வீட்டை தாங்க இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய வடிவேல் சாரோட வீட்டாக காமிச்சிருப்பாங்க.
அப்பாவே சொல்லிட்டாரா? அப்ப நான் அவர் ரூம் பண்ணிட்டாயிரேன். ஓகே.
வடிவேல் சார் பேசும்பொழுது இந்த வீட்டில் இருக்கக்கூடிய தூணும் அந்த உள்பக்கம் பாருங்க, ஒரு ஜன்னல் தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஜன்னல் காட்சி நல்லா கவராக இருக்கும் பாருங்க.
திருநாவுக்கரசன் பேர் வச்சுட்டு எதுக்கா கணக்குல வந்திருக்க? பேசாம கோயில்ல உட்காந்து பகவான் மேல பாட்டு எழுதிட்டு போலாம்.
மாமிக்கு வடிவேல் சார் பத்து போடுற காட்சியும் இதே தெருவில் தாங்க எடுத்திருப்பாங்க.
நெத்தியில பத்து போட்டா சரியா போயிரும்டா அம்பின்னாங்க. அதைத்தான் நான் செஞ்சேன். அது தப்பா?
பட்டு மாமி பட்டு மாமின்னு கூப்பிட்ற எல்லாம் பத்து மாமின்னு கூப்பிட்ற மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த காட்சியும் இதே தெருவில் தாங்க எடுத்திருப்பாங்க.
பட்டு மாமி பட்டு மாமின்னு கூப்பிடுறதுக்கு பதிலா எல்லாரும் பத்து மாமின்னு கூப்பிடுறா. வெளியில.
திடீரென்று பார்த்தீங்கன்னா வடிவேல் சார் கோட் சூட்லாம் மாட்டி நடந்து வர ஸ்டைலாக நடந்து வர பார்த்தீங்களா, அந்த காட்சி இப்போ நீங்கள் பாருங்க பார்த்தீங்களா, தெருவோட எண்டில் ஒரு ஓட்டு எடுத்தது பார்த்தீங்களா, அந்த வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க.
டெல்லி கணேஷ் சாரோட வீட்டு வாசல் நின்றுட்டு வடிவேல் சார் டே வேணு சாஸ்திரின்னு கூப்பிட்ற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. அந்த காட்சிலையும் பாருங்கள், அந்த ஓட்டு வீடு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த ஓட்டு வீட்டு வந்து மூணாவது வீடு தாங்க டெல்லி கணேஷ் சாரோட வீடாக காமிச்சிருப்பாங்க.
ஏய் வேணு சாஸ்திரி, மிஸ்டர் வேணு சாஸ்திரி.
யாரும் அறநிலையத்துறை ஆஃபீஸராக வந்து டெல்லி கணேஷ் சார் கேட்பாருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், அந்த இபி போஸ்ட் அது நல்லா தெரிஞ்சிருக்கும் பாருங்க.
யாரு அறநிலையத்துறை ஆபீசரா தெரியல.
பண்டாரமா பார்த்த என்னை கோட்டு சூட்டோட பார்த்தவன அடையாளம் தெரியல.
டெல்லி கணேஷ் சாரும் அவரோட ஒய்ஃபும் ஏய் பிச்சிமணின்னு சொல்லுவாங்க.
ஏய் பிச்சுமணி,
பிச்சுமணி.
மிஸ்டர் பிச்சுமணி.
உடனே வடிவேல் சார் மிஸ்டர் பிச்சிமணி, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
Give respect take respect. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு.
அதான் இங்கிலீஷ்ல சொல்லிட்டாரா?
தனக்கு அரசு வேலை கிடைச்சுன்னு சொல்லி வடிவேல் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சியும் வருங்க.
This is my appointment order, government job.
ஓஹோ, சரி.
டெல்லி கணேஷ் சாரோட ஒய்ஃப் சொல்லுவாங்க, இது நல்ல செய்தி தானான்னு கேட்பாங்க. எனக்கு தான் நல்ல செய்தி, உங்களுக்கு இல்லைன்னு சொல்லுவார்.
இது நல்ல விஷயம் தானே?
நோ, நேக்கு மட்டும்தான் நல்ல விஷயம், நோக்கு கிடையாது.
ஒரு பொண்ணை வடிவேல் சார் கலாய்க்கிற மாதிரி கூட ஒரு காட்சி வருங்க.
சரி,
நாலாயிரம் பேர் தீக்குளிப்பாங்க, நாற்பதாயிரம் பேர் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, கவர்மெண்ட்டே ஸ்தம்பித்து போயிடுன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
நாற்பதாயிரம் பேர் ஸ்ட்ரைக் பண்ணுவா, தமிழ்நாடு ஸ்தம்பித்து போகும்டா. ஐ ஆம் கவர்மெண்ட் சர்வெண்டா போடா.
நான் அடித்த மணி கடவுளுக்கு அடித்தா இல்லையோ, ஆனால் கவர்மெண்ட்டுக்கு கேட்டது அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்லக்கூடிய காட்சி இப்போ நீங்கள் பாருங்க, நேராக தெருக்கூத்தில் தெரிவிப்பாங்க ஓட்டு வீடு, அந்த வீட்டுக்கு மணி தாங்க எடுத்திருப்பாங்க.
அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ, கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட்
வடிவேல் சார் இரண்டு சக்கர வாகனத்தை ஏறிட்டு I am going to சென்னைன்னு சொல்லிட்டு கிளம்புற மாதிரி ஒரு காட்சியும் இந்த வீட்டு வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க.
அவாய்ட் பண்ணு. I am going to Chennai.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காம நம்ம Spot two travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒன்னு சொல்றேன், யாராவது என்னை கான்டாக்ட் பண்றதா இருந்தா டபிள்யூ டபிள்யூ.